வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய கேஜி சித்தார்த்த பயன்மொழி. இன்றைக்கி செப்டம்பர் 29, 2024. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இனி வருங்காலமும் சிறப்பானதாகவே அமையட்டும். இறையாற்றல், பிரபஞ்ச பேராற்றல், என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான், என் அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சன், மதுரை மீனாட்சியோட துணையோட உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து பார்த்தோன்னா அதிசயங்களும் அற்புதங்களும் மாயாஜாலங்களும் தொடர்ந்து தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். நைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா தூக்கமே கிடையவே கிடையாது. இதுதான் ஹாஸ்பிட்டல். கரெக்டாக இந்த சேரில் தான் வந்து பார்த்தோன்னா அப்படியே உட்காந்துட்டு தெரியுதுங்களா? ஆனால் இங்கே தான் வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மா அட்மிட் பண்ணி வந்து பார்த்தோன்னா இருக்கிறதுங்களே. ஃபீமேல் வந்து வார்டு அப்படின்றதால நாங்கள் உள்ளே வந்து போக முடியாது. ஆனால் அப்பப்போ டேப்லெட் மட்டும் கொடுக்கணுங்களே. ஒரு ஒரு டைமிங் வந்து பார்த்தோன்னா இருக்குது. நைட்டு 9 o'clock, அதுக்கப்புறம் 11 o'clock, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா 2 o'clock, இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா அப்பப்போ டேப்லெட் மட்டும் கொடுக்கணும். டேப்லெட்டு ட்ரிப்ஸும் வந்து பார்த்தோன்னா போடுவாங்க. அந்த டைமில் கூட வந்து பார்த்தோன்னா இருக்கணுங்களே. ஸோ இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தோன்னா அப்படியே இருந்துட்டு தூக்கமே வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. அப்படி உட்காந்து பார்த்துட்ருக்கோம். என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா அம்மா அல்லவா, ஒரு காலகட்டத்தில் நாங்களாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது, நல்லா சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா அவ்வளோ பார்த்துக்கிட்டாங்க. தூங்காமல் வந்து பார்த்தோன்னா அப்படி வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டாங்க. சேம் அதே மாதிரியான வந்து பார்த்தோன்னா வேலைகளில் இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்தோன்னா பார்த்தே ஆகணும்ல. ஸோ அதை தான் வந்து பார்த்துட்டு வந்து இருக்கோம். நைட்டு தான் போயிட்டு வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே குளிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு திருநீர்லாம் பூசிட்டு அப்படியே வந்து பார்த்தோன்னா வந்து உட்காந்துட்டு தான் அப்படியே உட்காந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. ஹெல்த்தோட இம்பார்ட்டன்ட் என்னன்றது ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் தெரியும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தோன்னா நைட்டு நான் வீடியோலேயும் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருந்தேன், ஹெல்த்தை நல்லா வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனவே மனமார்ந்த வந்து பார்த்தோன்னா நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே ஆரோக்கியமாக வந்து பார்த்தோன்னா இருங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருங்க. நிம்மதியாக வாழுங்க. வாழப்போகிற வாழ்க்கை வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு வாழ்க்கை தான். திரும்ப வந்து பார்த்தோன்னா இந்த வாழ்க்கை, இந்த நாள், இந்த நொடி, இந்த நிமிடம், இந்த மனிதர்கள் எல்லாம் கிடைப்பாங்களா அப்படின்னு தெரியும். இருக்கிற வரைக்கும் எல்லாரு கூடயும் சந்தோஷமாக ஒற்றுமையாக வந்து பார்த்தோன்னா வாழுங்க. அதுதான் வந்து வாழ்க்கையில் ரொம்ப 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 வந்து பார்த்தோன்னா இம்பார்ட்டண்டான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். Thank you. எங்கள் அம்மாவுக்காக வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து பிரார்த்தனைகளை வந்து பார்த்தோன்னா வச்சுட்ருக்க ஒவ்வொரு நபர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா நன்றிகள். நாளைக்கு 30 செப்டம்பர் 30, 2024 ரொம்ப விசேஷமான வந்து பார்த்தோன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம். அந்த அப்பேற்பட்ட நன்னாளில் தான் வந்து டிஸ்சார்ஜ். ஸோ எப்பவுமே நான் எல்லா விஷயத்துக்கும் டைமிங்கை வந்து பார்த்தோன்னா பார்ப்பேன். எல்லாத்துக்கும் ஓரைகளை வந்து பார்த்தோன்னா பார்ப்பேன். எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த எல்லா விஷயங்களும் சரி, அது அட்மிட் ஆகிறதுலேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறதுலேருந்து ஆப்ரேஷன்லேருந்து எல்லா விஷயங்களும் சரி, கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா அமையும். சேம் அதே மாதிரி நாளைக்கு பிரதோஷம், இந்த அற்புதமான நன்னாளில் வந்து பார்த்தோன்னா டிஸ்சார்ஜ் வந்து பார்த்தோன்னா பண்ணுறங்களே, அது நல்லபடியாக டிஸ்சார்ஜ் வந்து பார்த்தோன்னா பண்ணுற எல்லா வேல்யூவும் வந்து பார்த்தோன்னா நார்மலாக ஆகிடுச்சு. பெரிய பெரிய மிராக்கள்லாம் நடந்துருச்சு, செம பெரிய மிராக்கள்லாம் நடந்துருச்சு. ஏன்னா டாக்டர் சொன்னது ஆப்ரேஷன் அப்போயே சொன்னாங்க, ஒரு வேளை இவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க. நிறைய நிறைய அற்புதங்கள் வந்து பார்த்தோன்னா நடந்துடுச்சு. ஸோ எல்லாமே பெரிய பெரிய மிராக்கெலாம் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு. அது கிட்னியோட ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, லங்ஸோட ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஹார்ட்டோட ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த ஹாஸ்பிட்டல் டீமு, இந்த டாக்டர்ஸ் டீமு எல்லாருமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா வந்து அமைச்சிட்டாங்களே. நான் செஞ்ச வந்து பார்த்தோன்னா அந்த தர்மங்கள், அந்த புண்ணியங்கள் எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காம வந்து பார்த்தோன்னா பலருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்தி கொடுத்த நல்லது ஒரு மாற்றங்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா எனக்கு எங்கள் அம்மாவை சீக்கிரமாக வந்து பார்த்தோன்னா குணப்படுத்தியிருக்கீங்களே. ஏன்னா மேஜர் 2 சர்ஜரி வந்து பார்த்தோன்னா பண்ணி இவ்வளோ சீக்கிரமாக ரெக்கவரி வந்து பார்த்தோன்னா ஆகியிருக்காங்களே. அந்த காய மட்டங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குது, அந்த காயங்களும் வந்து பார்த்தோன்னா சரியாயிடுச்சு அப்படின்னா ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டாங்க. ஸோ எங்கள் அம்மா பர்ஃபெக்ட்லி வந்து பார்த்தோன்னா ஆல்ரைட். எங்கள் அம்மா இன்றைக்கி இந்த அளவுக்கு ரெடியாக இருக்கிறதுக்கு அடிப்படை காரணமே என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானும், அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சானும், என் அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியும், கற்பக விநாயக மச்சானும், பாம்பாட்டி சித்தர் தாத்தாவும், 18 சித்தர்கள் தாத்தாவும், அப்பா பைத்தியசாமி வந்து பார்த்தோன்னா தாத்தாவும், எங்களுடைய அன்பும் எங்களுடைய பாசமும் என்னுடைய ஆன்மீகம் தான் வந்து பார்த்தோன்னா அடிப்படை காரணம். ஆன்மீகத்தை நம்புங்க, எப்பேற்பட்ட அதிசயங்கள் வேணாலும் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா நடக்கும். நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி வந்து பார்த்தோன்னா விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலாகலமான அரசியல் வந்து பார்த்தோன்னா ஆட்டத்தை பார்க்கலாங்களே. ரொம்ப சந்தோஷங்கள், ரொம்ப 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 வந்து பார்த்தோன்னா சந்தோஷங்கள். நேற்று உண்மையாகவே ரொம்ப முடியல, ரொம்ப டயர்ட் வேறு. அப்படியே அந்த மாடிக்கு இந்த மாடிக்கையே வந்து பார்த்தோன்னா அப்படியே சுற்றிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. சில டைமில் வந்து பார்த்தோன்னா லிஃப்ட்டு ஃபுல்லாகிடும், ஸ்டெப்ஸில் வந்து பார்த்தோன்னா இறங்கி ஓடி வரணும், மெடிசன் வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா ஓடி வரணும், ஃபார்மசிலேருந்து எங்கே போகணும், சாப்பாடு வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு வந்து வந்து பார்த்தோன்னா கொடுக்கணும், சம்திங் இந்த மாதிரி ஜூஸ் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து வந்து பார்த்தோன்னா தரணும். இந்த மாதிரி அப்படியே ஒரு லைஃப், கொடூரமான வந்து பார்த்தோன்னா ஒரு லைஃப். எனிவே கடவுள் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்து வந்து பார்த்தோன்னா இருக்கார். எதுக்காக இந்த அனுபவத்தை வந்து பார்த்தோன்னா கொடுத்தார், எதுக்காக இங்கே கூப்பிட்டு வந்து உட்கார வச்சார்? அதுவும் வந்து கரெக்டாக இங்கேருந்து அப்படியே ஒரு 500 மீட்டர் தான் அப்படியே வாக்கபுளாக போனீங்கன்னா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கடல் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு உட்கார வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கார் அப்படின்றதுக்கு படைத்தவனுக்கு நன்றாகவே தெரியும் நான் எப்போது எந்த நேரத்தில் எங்கே இருக்கணும், என்ன வந்து பார்த்தோன்னா பேசணும், என்ன பண்ணணும் அப்படின்றது அவன் நிர்ணயித்து வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கான். என் செயலாவது யாதொன்றும் இல்லை, எல்லாம் நின் செயலே பரமேஸ்வரா. அவன் சொல்கிறான், நான் செய்து கொண்டிருக்கிறேன். நன்றிகள். சிவாய் நமக. நல்லதே நடக்கட்டும். எங்கள் அம்மாவை டிஸ்சார்ஜ் வந்து பார்த்தோன்னா நல்லபடியாக வந்து பார்த்தோன்னா பண்ணிவிட்டு அரசியல் ஆட்டத்தை வந்து பார்த்தோன்னா லைவாக பார்க்கலாமே. நன்றிகள். சிவாய் நமக்கு. நன்றிகள்.